மத்திய அரசு நடத்தும் U P S C தேர்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் ஐம்பத்தி ஏழு பேர் தேர்வான நிலையில் அடுத்த வருடம் தேர்ச்சி விகிதம் அதிகரிக்கும் என முதல்வர் மற்றும் துணை முதல்வர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நான் முதல்வன் திட்ட இயக்குநர் தெரிவித்திருக்கும் தகவல்கள் என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் கல்வியில் எந்த நிலைமையிலும் பின்தங்கியவர்கள் அல்ல. நாட்டின் உயர் பதவிகளுக்கும் உலகின் முன்னணி நிறுவனங்களின் முக்கிய பொறுப்புகளுக்கும் தகுதி வாய்ந்தவர்கள் என்பதை இந்தியாவுக்கே உணர்த்தும் வகையில் சாதித்துள்ளனர். அதிலும் மாணவர்கள் தங்கள் கல்வியை சிறப்புற பயின்று மேன்மையடைய வேண்டும் என்பதற்காக மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. இந்நிலையில் நடப்பாண்டில் U P S C தேர்வில் தமிழகத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் வெற்றி பெற்றனர். இதில் ஐம்பது மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் நேரடி பயனாளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக பதினெட்டு பேர் முழுநேர உறைவிட பயிற்சியில் பங்கேற்றவர்களும், காமராஜ் மற்றும் சங்கரபாண்டியன் ஆகிய இரண்டு மாணவர்கள் தாய்மொழி தமிழ் வழியில் தேர்வு எழுதியவர்களும் ஆவார்கள். கடந்த ஆண்டு U P S C தேர்வில் நாற்பத்தி ஏழு மாணவர்கள் வெற்றி பெற்றிருந்தனர். நடப்பாண்டில் நூற்று முப்பத்தி நான்கு பேர் தேர்வு எழுதியதில் முப்பத்தி ஏழு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது என்பது பெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. நான் முதல்வன் திட்டத்தில் தேர்வானவர்களில் சிவச்சந்திரன் என்ற மாணவர் அகில இந்திய தரவரிசையில் இருபத்தி மூன்றாவது இடத்தையும் தமிழ்நாட்டில் முதலிடத்தையும் பிடித்துள்ளார்.
நான் ஃபுல்லாக செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணேன். பட் ஆனால் two thousand twenty three twenty four இது ரெண்டு அட்டம்ப்ட் அப்போ இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்காக எனக்கு நான் முதல்வனில் ஹெல்ப் பண்ணாங்க, இன்புட்ஸ் கொடுத்தாங்க. நான் போலீஸ் சர்வீசஸ் என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக ஆஃப் பண்ணியிருக்கேன். அது என்னோடய சைல்டுஹுட் ஆம்பிஷன். நான் படிக்க ஆரம்பிக்கும் போது என்னோட சீனியர்ஸ் நிறைய பேர் என்னை கைட் பண்ணாங்க, எப்படி படிக்கணும் அப்படின்லாம் சொல்லி. எக்ஸாமுக்கு கண்டென்ட் மட்டும் முக்கியம் இல்லை, பட் ஆனால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதமும் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக அந்த ப்ராக்டிஸுங்கிற விஷயம் தேவை. அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வந்துட்டு ஆன்சர் ரைட்டிங்கோ இல்லை கொஷின் பேப்பர் சால்வ் பண்ண முடியுமோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமினேஷன்.
இவரை அடுத்து மோனிகா எனும் மாணவி அகில இந்திய அளவில் முப்பத்து ஒன்பதாவது இடத்தையும் தமிழ்நாட்டில் இரண்டாம் இடத்தையும் பிடித்தார். சென்னையை சேர்ந்த சிவச்சந்திரன், மோனிகா, கிரண், கடலூரை சேர்ந்த சரண்யா, விருதுநகரை சேர்ந்த அப்சரா, திருப்பூரை சேர்ந்த மோகனா தீபிகா, நீலகிரியை சேர்ந்த சௌந்தர்யா உள்ளிட்ட பதினெட்டு பேர் மிகவும் பின்தங்கிய பட்டியலை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். இதேபோல நான் முதல்வன் திட்டத்தின் ஸ்காலர்ஷிப் மட்டும் பெற்றவர்கள் என்ற வகையில் சென்னை, சேலம், கடலூர், விருதுநகர், திருப்பூர், ராணிப்பேட்டை, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மாணவர்கள் தேர்வாகியிருக்கின்றனர். நடப்பாண்டை தொடர்ந்து வரும் ஆண்டுகளிலும் தேர்ச்சி விகிதம் நிச்சயம் கூடும் என தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்திருந்தார்.
இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட முதல் ஆண்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிலேயே நாற்பத்தி ஏழு தமிழ்நாட்டு மாணவர்கள் upsc தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இது முந்த முன்றைய முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் அதிகமானதாகும். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே ஒன்றிய அரசு பணிகளுக்கான தேர்வுகள் தமிழர்களுடைய அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெறுகிறார்கள் என்ற அந்த வரலாற்றை மீண்டும் நிலைநாட்டுகின்ற வகையில் நான் முதல்வன் திட்டம் இதே உறுதியோடு செயல்படும்.
தற்போது பொறுத்தவரை நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் முதல்நிலை எனப்படும் பிரிலிம்ஸ் தேர்வுக்கு தயாராகும் ஆயிரம் மாணவர்களுக்கு மாதம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வீதம் பத்து மாதங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இதனையடுத்து முதன்மை தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ஊக்கத்தொகையும், நேர்முக தேர்வுக்காக டெல்லி செல்லும் மாணவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கிறார் நான் முதல்வன் திட்ட இயக்குநர் சுதாகரன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் இறுதி மற்றும் இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் தொடக்கம் வரையிலும் தலைநகர் டெல்லியில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகிய உயர் பொறுப்புகளில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே இருந்தனர். ஆனால் இந்த சாதனை படிப்படியாக சரிந்தது. தமிழ்நாட்டிலேயே வெளி மாநிலங்களிலிருந்து அதிகாரிகள் பணியமர்த்தப்படுவது வழக்கமாகி வரும் நிலையில் தற்போது upsc தேர்வில் வெற்றி பெற்றதன் மூலம் தமிழக மாணவர்களின் கல்வியறிவை அகிலமே அறிந்துள்ளது. மாணவர்கள் கல்வி பயில்வதற்கு ஆர்வம் கொண்டால் மட்டுமே போதும், மீதம் அனைத்தையும் அரசே உடனிருந்து கவனிக்கும் போது எதிர்காலத்தில் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களை உயர் பதவிகளில் அமர்த்துவதையே நோக்கம் என இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் செய்தியாளர்கள் நந்தினி மற்றும் ராஜேஷ்.